ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நவராத்திரி முதல் நாள் அன்னைக்கு வழிபாடு செஞ்ச வழிபாட்டு முறையை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே நவராத்திரி வந்து 10 நாள் நம்ம வந்து வழிபாடு செய்வோம். அம்மனுக்காக அம்மனை நினைத்து வந்து ஒவ்வொரு 3 நாட்களுக்கும் ஒரு ஒரு அம்மனை நினைத்து வந்து நம்ம வீட்டில் வழிபாடு செய்வோம். இதற்கு தான் நவராத்திரி அப்படின்னு பேர். சிவனை நினைத்து நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு பேர் சிவராத்திரி. இப்போ இந்த நவராத்திரி அன்னைக்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் பற்றி பார்க்கலாம். இந்த நவராத்திரியோட வழிபாட்டு முறைகளை நம்ம 4 முறைகளாக பிரிச்சுக்கலாம். முதல் முறை வந்து கொலு வைத்து வழிபாடு செய்கிறது முறை. இரண்டாவது முறை வந்து அகண்ட தீபம் ஏற்றி நம்ம வீட்டில் வழிபாடு செய்யும் முறை. மூன்றாவது முறை கலசத்தில் அம்மனை எழுந்தருள செய்து வழிபடும் முறை. நான்காவது முறை மிகவும் எளிமையாக வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு அம்மன் படத்தை வச்சு நம்ம வழிபாடு செய்கிறது தான். இந்த 4 முறைகளிலும் நம்ம வந்து 10 நாள் வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ கொலு வைத்து வழிபாடு செய்கிற முறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு முறை நம்ம வந்து கொலு வைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு வருடமும் கொலு வைத்து வழிபாடு செய்யணும். இந்த கொலு வைக்கிறத வந்து புதுசாக செய்யலாமா அப்படின்னா நீங்கள் வந்து மனசில் இந்த விஷயத்தை வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் நீங்கள் வந்து ஆசையாக வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஏதோ ஒரு சூழ்நிலையால் உங்களால் வைக்க முடியாமல் போகக்கூடாது. ஒரு முறை கொலு வைத்தா ஒரு ஒரு வருடமும் கொலு வைக்கணும் அப்படின்றது ஐதீகம். இதை உங்களால் பின்பற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து கொலு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து அகண்ட தீபம் ஏற்றிக்கலாம். இந்த அகண்ட தீபத்தை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக 10 நாட்களும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். ஒரு ஒரு நாளும் அதற்கேற்றிய நெய்வேத்தியங்கள் வச்சு நீங்கள் வந்து எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சு முடிச்சுக்கலாம். அதே மாதிரியே தான் கலசம் வந்து நீங்கள் வழக்கமாக இப்போ வந்து வரலட்சுமி நோன்புக்கு நீங்கள் வச்சிங்கல்ல, அது மாதிரி கலசம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். நான்காவது முறை வீட்டில் இருக்க படத்தை சுத்தப்படுத்தி சந்தனம், குங்குமம், பூக்கள் வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த 4 முறையில் எந்த முறை உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி இப்போது ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு பூக்கள், ஒரு ஒரு நெய்வேத்தியங்கள் வைத்து நம்ம வந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எல்லாராலையும் இதை வந்து கடைபிடிச்சி நம்ம செய்ய முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால வருத்தப்படாதீங்க. உங்கள்கிட்ட என்ன பூ கிடைக்குதோ, என்ன பொருட்கள் இருக்கோ அதை வைத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் செஞ்சுக்கலாம். தப்பு ஒன்றும் கிடையாது. வந்து இப்போ அம்மா வீட்டில் இருக்கேன். ஸோ அதனால் நாங்கள் வந்து அகண்ட தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருக்கோம். அதற்காக வந்து ஒரு மனையை ரெடி பண்ணி அந்த மனையில் வந்து நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு தாமரை பூ கோலம் போட்டுக்கிட்டாச்சு. அதற்கு மேலே வந்து ஒரு பிளேட் வச்சு அந்த பிளேட்லேயும் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய அகண்ட அகல் தீபம் எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து சந்தனமெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சுற்றி பூக்களால் அலங்கரிச்சுக்கிட்டு அதற்கப்புறம் அதில் வந்து நல்லெண்ணெய் அப்புறம் நெய் கலந்து பஞ்சு திரியோ இல்லை நூல் திரியோ போட்டு நாங்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றி வச்சாச்சு. நேற்று வந்து பொட்டு வகை கோலங்கள் போட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காக மாக்கோலம் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கோலம் வந்து போட்டுக்கலாம் முதல் நாள் வழிபாட்டுக்கு. இப்போ அகண்ட தீபம்லாம் நீங்கள் ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அகண்ட தீபம் நைட்டு முழுக்க எரியணும். அதாவது 9 நாட்கள் தொடர்ச்சியாக எரியணும். இப்போ வந்து திரி நல்லா ஒரு 1/4 மீட்டர் அளவு உள்ள திரியை போட்டுக்கோங்க. கிடைக்கல சின்ன திரி தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த திரி முடிய போகுது அப்படின்னா அதற்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு திரியை போட்டு நீங்கள் வந்து இந்த திரி தீபத்துலேருந்து அந்த திரியை பொருத்திக்கிட்டு அதற்கப்புறம் அந்த முடிஞ்ச திரியை வந்து வெளியே எடுத்துருங்க. இப்படி தான் வந்து நம்ம திரி மாற்றி வழிபாடு செய்யணும். அதற்கப்புறம் வந்து நேற்று முதல் நாள் அப்படின்றனால சுண்டலும் வெண்பொங்கலும் வைத்து அம்மனுக்கு வந்து நிவேதனம் பண்ணி தீபதூப ஆராதனை காட்டியாச்சு. இந்த நவராத்திரி வழிபாட்டன்னைக்கு வீட்டில் படிக்கக்கூடிய பாடல்கள் என்ன அப்படின்னா அபிராமி அந்தாதி தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டது கிடைக்கிறதுக்கும் நினைத்தது நடக்கிறதுக்கும் நானும் அம்பால வழிபாடு செஞ்சுக்கிறேன். வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.